பெண்களிடையே பரவலாக காணப்படுகிற கர்ப்பவாய் புற்றுநோய் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்னு சொல்லப்படுகிற வைரஸ் தான் இந்த கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு காரணமா இருக்கு. இதோட அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற மாதவிடாய், மாதவிடாயின் போது அதிகமான இரத்தப்போக்கு, மாதவிடாய்க்கு இடையிலேயோ அல்லது உடலுறவிற்கு பின்போ இரத்தப்போக்கு, துர்நாற்றத்துடன் கூடிய வெள்ளைப்படுதல் போன்றவை இதோட அறிகுறிகளா இருக்கு. கர்ப்பப்பையில இருக்கிற செல்களை எடுத்து நுண்ணோக்கி மூலமா பரிசோதனை செய்கிற பாப்ஸ்மியர் டெஸ்ட் மூலமா இந்த கர்ப்பவாய் புற்றுநோயை சீக்கிரமா கண்டுபிடிச்சு தீவிர கர்ப்பப்பை நீக்க அறுவை சிகிச்சை மூலமா இதை முற்றிலுமா குணமாக்கி மீண்டும் வராம தவிர்க்க முடியும். இருபத்தி ஒரு வயசுக்கு மேல உள்ள பெண்கள் இந்த டெஸ்ட்டை பண்ணிக்க முடியும். நீங்க முப்பது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடையவரா இருந்தா மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை இந்த டெஸ்ட்டை பண்ணி உங்களுடைய கர்ப்பவாயோட ஆரோக்கியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்க்கு எதிரான தடுப்பூசியை போட்டுக்கிறது மூலமா இந்த கர்ப்பவாய் புற்றுநோய் வராம நம்மளால தவிர்க்க முடியும். ஆரோக்கியமாக வாழ அனைவரும் அறிவோம் அன்றாட மருத்துவம். நன்றி.